வணக்கம் தலைமையிலே. ஆபரேஷன் sindoor ஒரு மாபெரும் வெற்றியை பதிவு பண்ணி தற்காலிகமாக இந்த போரை ஒரு முடிவு கொண்டு வந்திருக்காங்க. முழு அளவிலான போருக்கு போகாமல். இரண்டு தரப்பிலுமே வெவ்வேறு செய்திகள். நேற்று கூட பாகிஸ்தானில் வெற்றி தினம் கொண்டாடினாங்க, பைத்தியக்காரன் போல கொண்டாடிட்டு இருந்தானுங்க. இதில் வந்து இதெல்லாம் வந்து ஒரு நகைப்புக்குரியது. அவ்வளோ அடி வாங்கிய ஹவுதி மெண்டலான் தகர்க்கப்பட்டது, அவங்க வெற்றி விழா கொண்டாடிட்டு தான் இருக்கான். அதான் அடி வாங்கிட்டே கொண்டாடுவானுங்க. அடி வாங்கி தரமட்டம் ஆனாலுமே அவனை வெற்றி விழா கொண்டாடுவானுங்க. இது ஒன்றும் ஐயா வியப்பு எதுவுமே இல்லை. இதில் ஒரு முக்கியமான விஷயம், இந்த சண்டையில் வந்து தரைப்படை உபயோகப்படுத்தவில்லை. இந்திய இராணுவத்தின் தரைப்படையை எல்லையை தாண்ட சொல்லவில்லை. தரைப்படை சண்டை போடும்போது தான் இந்த எல்லையை தாண்டி போய் இடங்களெல்லாம் பிடித்து அங்கே கொடி நட்டி காட்டி அதை புகைப்படமாக எடுத்து துல்லியமாக சொல்ல முடியும், நாங்கள் வெற்றி பெற்றோம், இந்த இடத்தை பிடிச்சோம், திரும்ப வந்து கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்ல முடியும். தரைப்படை போனால் மட்டுமே. இந்த சண்டையில் தரைப்படைக்கு அதிக உத்தரவு கொடுக்கல எல்லையை தாண்ட சொல்லி. முழுக்க முழுக்க ஆயுதங்கள் மட்டுமே, ஆயுத வலிமை மட்டுமே தான் இதில் காட்டப்பட்டுச்சு. ஏவுகணைகள், போர் விமானங்கள், கப்பல், இந்த மாதிரி ஆயுதங்களுடைய வலிமையை மட்டுமே பறைசாற்றி கொண்டாங்க. ரெண்டு பக்கமுமே, ரெண்டு நாட்டு இராணுவம் எல்லை தாண்டல. அதனால தான் இவ்வளோ ஒரு செய்திகள், அதாவது வதந்திகள், பழைய வீடியோலாம் எடுத்து போட்டு அது தீ பிடிச்சிருச்சு, அது விழுந்துருச்சுன்னு மாற்றி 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 சொல்லி இரண்டு தரப்புலையுமே வதந்திக்கு பஞ்சமெல்லாம் போச்சு. ஒரு சண்டையில் தரைப்படைகள் எல்லையை தாண்டி போகும்போது தான் வெற்றி தோல்வியை மிகச்சரியாக சொல்ல முடியும். நாங்கள் இத்தனை கிலோமீட்டர் பிடிச்சோம், இங்கெல்லாம் போனோம், இதெல்லாம் பிடிச்சோம்னு சொல்லி அதை பதிவு பண்ணி காட்ட முடியும். இந்த சண்டையில் வதந்திக்கு பஞ்சமே இருக்காது. அதை பற்றி நான் அதுக்குள்ளே நான் போகல. இன்னுமே சில ஆயுதங்களை வந்து மேம்படுத்தணும், இன்னும் சில ஆயுதங்களை வாங்கணும் அப்படிங்கிறத இந்த சண்டை காட்டி கொடுத்துருக்கோம். அதே சமயத்தில் இந்த வெற்றிக்கு காரணமான சில ஆயுதங்கள் கண்டிப்பாக பேசியாகணும். இதை முதலாவது இரண்டாவதெல்லாம் பேசக்கூடாது. அந்தந்த இடத்துல அந்தந்த ஆயுதங்கள் தங்களை நிரூபிச்சன. இந்த புகைப்படத்தில் பார்க்குறீங்க, ஒரு ஏவுகணை கீழே விழுந்து முழுசாக கிடக்குது. இது இந்தியாக்குள்ளே விழுந்து கிடந்துச்சு, இந்திய பகுதியில் விழுந்துடுது. இது பாகிஸ்தான் போர் விமானத்தின் ஏவுகணை. பாகிஸ்தான் வந்து J-10 சொல்லி போர் விமானம் வச்சிருக்காங்க. நவீனமான போர் விமானம். ரஃபாலுக்கும் அதுக்கும் தான் போட்டி. J-10 ரஃபாலும் ஈக்குவல் பண்ணி பேசுவாங்க. அதில் மாட்டப்பட்டிருக்கும் ஏவுகணை தான் இப்போ கீழே கிடக்கிறது PL-15E. இந்த வகையை தான் சீனா வந்து பாகிஸ்தான் கொடுத்தாங்க. அதை விட உயர்தரமானது, அதிக தூரம் போகிறதுலாம் சீனாவில் இருக்கு, அதை அவங்களுக்கு தரல. PL-15Eயோட அவங்க நிப்பாட்டி இருக்கிறாங்க. அதுதான் முழுசா இங்கே கீழே கிடக்குது.
இப்படி ஒரு முழுசா ஒரு ஏவுகணை கீழே விழுந்து கிடக்கிறது வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். வெடிக்காம ஒன்று ஆகாம அப்படியே கிடக்கிறது. இது என்னத்தை காட்டுதுன்னா, பாகிஸ்தான் போர் விமானங்கள் இவ்வளோதான் கேப்பபிள், அவங்களுக்கு இவ்வளோதான் எல்லை, இந்தியா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு காட்டுது. இன்னொன்று முக்கியமானது, பாகிஸ்தான் போர் விமானிகளின் நடுக்கத்தை காட்டுது. அவனுக்கு சண்டை போடும்போது எந்த அளவுக்கு நடுங்கி இருக்காங்கன்னு இந்த மிசைல் மட்டும் சொல்லும். என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆப்ரேஷன் sindoor நடந்த இரவணைக்கு 130க்கு மேற்பட்ட போர் விமானங்கள் சண்டையில கலந்துக்கிச்சு அப்படிங்கிறாங்க. ரெண்டு பக்கமும் சேர்ந்து 130 போர் விமானங்கள். டாக் ஃபைட் அப்படிம்பாங்க. இந்த போர் விமானத்தை அந்த போர் விமானம் துரத்துவது, இவர் அவரை துரத்துவது, துரத்தி விழுக்காட்டுவது, இது டாக் ஃபைட். 130க்கு மேற்பட்ட போர் விமானங்கள் இதில் கலந்துக்கிச்சுனாங்க. இது வந்து இந்திய தரப்புல எந்த விளக்கமும் இந்திய விமானப்படை வந்து இது முழுசா சொல்லலை. ஆனால் சொல்லலாம், எப்படிலாம் நினைச்சும் சொல்லலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ரகசிய ஆப்ரேஷன் தான் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி போர்லாம் சொல்லணும், நிச்சயமாக மக்களுக்கு கிளியராக சொல்லணும். அப்போதான் இந்த அதிகமான வதந்திகள் வராமல் இருக்கும். இந்த முழுசா இந்த கீழே கிடக்கிற இந்த மிசைலோட விலை வந்து 10 கோடி ரூபாய் வரும். இந்த ஒரே ஒரு மிசைல் மட்டும் சின்னதாக இருக்க மாதிரி இருக்கு, 10 கோடி ரூபாய் வரும். இதை நம்ம எடுத்துட்டு போய் ஆராய்ச்சி பண்ணலாம். இந்த J-10 போர் விமானத்தில் இந்த ஏவுகணை எப்படிலாம் செயல்படுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதை அவங்க விட்டு கொடுத்து போயிருக்காங்கன்னு சொல்லணும். இந்த மாதிரி 3 ஏவுகணை இந்திய எல்லையில் கிடைச்சது நமக்கு. அதில் 2 சிதிலம் அடைஞ்சிச்சு, இந்த 1 முழுசா பத்திரமா ஒன்றுமே ஆகாமல் கிடைச்சது. இது ஏன் இப்படி கீழே விழுந்துச்சுன்னா தான் இதுக்கு பின்னால S-400 மேலுள்ள பயம், பாகிஸ்தான் போர் விமானம் S-400 நம்முடைய வான் பாதுகாப்பு சாதனத்தின் மேலுள்ள பயம், ரஃபால் போர் விமானத்தின் மேலுள்ள பயம் உங்களுக்கு புரிய வரும். இது வந்து BVR AAM வகை ஏவுகணை அப்படிம்பாங்க. BVRAM அப்படின்னு சொல்லுவாங்க. Beyond visible range air to air missile அப்படிம்பாங்க இதை. அதாவது கண்ணுக்கு தெரியாத தூரங்களை தாக்கக்கூடிய ஏவுகணைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏவுகணை எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, டாக் டு டாக் ஃபைட்டில் பயன்படுத்துவாங்க. ஒரு போர் விமானத்துக்கும் இன்னொரு போர் விமானத்துக்கும் சண்டை வருதுங்கும் போது அதை பார்த்து அடுத்த போர் விமானத்தை வீழ்த்துவதற்கு இந்த ஏவுகணைகள் குறிப்பாக பயன்படும். இந்த BVRAM missile. Visible ரேஞ்ச்னா என்ன, பியாண்ட் விசிபிள் ரேஞ்ச்னா என்ன வானத்தில் அப்படின்னு பார்த்தா, இது வானத்துக்கு மட்டும் தான் சரியாக சரிப்பட்டு வரும், தரைக்கல்ல.
விசபிள் ரேஞ்ச் அப்படின்னா கண்ணுக்கு தெரிகிற தூரம் வானத்தில் 40 கிலோமீட்டர் சொல்லுவாங்க. கண்ணுக்கு தெரிகிற தூரம். ஏன்னா வானத்தில் கட்டடங்கள் இல்லை, தூசி படலங்கள் இல்லை. 40 கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு போர் விமானினால அடுத்த போர் விமானத்தை பார்க்க முடியுமாங்க. இதுதான் விசிபிள் ரேஞ்ச். 20 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர், 40 கிலோமீட்டர் சொல்லுவாங்க. எப்பொழுதுமே இராணுவத்துக்கு ஆள் எடுக்கும்போது கண் பார்வை மிக தெளிவாக இருக்கணும். இராணுவத்தில் தரைப்படை எல்லாத்துக்குமே போர் விமானிகளின் கண் மிக தெளிவாக இருக்கணும். 40 கிலோமீட்டர் அவர் பார்ப்பார். இதுதான் விசிபிள் ரேஞ்ச். இதுக்குள்ள வந்து அவர் ஒரு ஏவுகணை அனுப்புனார் அப்படின்னா, அந்த எதிர்கால வர எதிரில் வர எதிரி விமானத்தை நோக்கி அனுப்புனா விசிபிள் ரேஞ்ச் மிசைல் அப்படிம்பாங்க. அதை தாண்டி பார்க்க முடியாத தூரத்துக்கு அனுப்புனா பியாண்ட் விசிபிள் ரேஞ்ச் மிசைலாக வரும். ஓகே, இந்த பாகிஸ்தானுடைய PL-10, PL-15E சீனாவுடைய மிசைல் வந்து 145 கிலோமீட்டர் தூரம் போகக்கூடியது இந்த வகை ஏவுகணைகள். இந்த சண்டையில் வந்து மூன்று வார்த்தை மிக முக்கியமாக சொல்லுவாங்க. இந்த போர் விமானத்துக்கு இடையேயான சண்டை, பொதுவான சண்டையில் இதுதான் வரும். First look, first attack, first kill. இது இராணுவத்தில் மிக முக்கியம். முதல்ல பார்த்துடணும், முதல்ல தாக்கிடணும், முதல்ல அவங்கள கொன்றணும். இது யார் செய்கிறாங்களோ, எந்த ஆயுதம் செய்தோ அதுதான் முதல்ல வெற்றி பெறும். இதுதான் முக்கியம். முதல்ல அதை பார்த்துடணும். போர் விமானத்தை அவன் பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம பார்க்கணும், அவனுக்கு முன்னால் நம்ம தாக்கணும், அவனுக்கு முன்னால் செயல்படாமல் அந்த போர் விமானத்தை எதையோ ஒன்று முடக்கி காட்டணும். இதான் போர்களில் வெற்றிக்கு முக்கிய காரணம். இந்த வகை மிசைல் வந்து 145 கிலோமீட்டர் தூரத்தை பார்க்கும். இது எப்படி பார்ப்பாங்கன்னா, போர் விமானத்தில் வந்து ரேடார் இருக்கும். அந்த ரேடார் வந்து துல்லியமாக காட்டும், எதிர்த்துல இத்தனை கிலோமீட்டரில் வந்து இப்போ எல்லாம் வருதுன்னு சொல்லி அதை வந்து அனலைஸ் பண்ணுவாங்க. இது எதிரியோடதா, இதை தாக்க வேண்டியதான்னு அனலைஸ் பண்ணி இந்த வகை ஏவுகணைகளை அனுப்புவாங்க. இப்போ நம்மகிட்ட வந்து இதில் வந்து அஸ்ட்ரான் இருக்குது. நம்ம வந்து செஞ்சுட்டு இருக்குது அஸ்ட்ரா செஞ்சுட்டு இருக்கோம். அதுதான் வந்து போர் விமானத்தில் மாட்டப்பட்ட அடுத்த போர் விமானத்தை தாக்கக்கூடியது. நம்ம வந்து 10 கோடி ரூபாய் ஆஃபர் பண்ணுறோம், நம்ம கொடுக்குறோம் இந்த ஒரே ஒரு மிசைல். அதே சமயத்தில் பிரான்ஸ் வந்து மீட்டியார் அப்படிம்பாங்க, அவங்களோட இது ரஃபாலில் பொருத்திருக்கிறாங்க. 22 கோடி ரூபாய்க்கு மேலே அவங்க சொல்கிறாங்க ஒரு மிசைல். அப்போ சண்டைனா யோசிச்சுக்கங்களேன், ஒரு மிசைலை வெளியே அனுப்புனா 22 கோடி ரூபாய் வெளியே போயிடும். அவ்வளோ ஒரு விலை மதிப்பு மிக்கதான் போர்கள். அதனால தான் சொல்கிறது, முழு போருக்கு போகும்போது கொஞ்சம் யோசிச்சுக்கணும், பொருளாதாரம் நிச்சயமாக பாதிக்கப்படும். ஒரு ரஃபால் போன்ற சிறந்த போர் விமானங்கள் 1000 கோடி ரூபாய் ஒன்றே ஒன்று வரும் ஒரு போர் விமானம். இந்த ஒரே ஒரு ஏவுகணை ரஃபாலில் வந்து 22 கோடிக்கு மேலே போகும், ஒன்றே ஒன்று மட்டும். ஏன் இது இவ்வளோ அதிகமான ரேட் வருது அப்படின்னா, இது விமானி வந்து இதை வெளியே தள்ளுற வரைக்கும் தான் அவரோட வேலை. அது மட்டும் அந்த ஏவுகணை மிசைலை வந்து வெளியே அனுப்பிட்டார்னா அதோட இடத்த அது தேர்ந்தெடுத்து துரத்தி போய் அடிச்சிடும், விடவே விடாது. ரஃபாலில் இருக்கிற மீட்டியோருக்குலாம் அது வெளியே போயிடுச்சுன்னா எதிரியோட போர் விமானம் எஸ்கேப் ஆகவே முடியாது, துரத்தி போய் பிடிக்கும். இந்த மிசைலில் மோட்டார் பொருத்தப்பட்டிருக்கும். என்ஜின்னு சொல்லக்கூடாது, இது மோட்டார்னு சொல்லுவாங்க. மோட்டார், ராம்ஜெட் மோட்டார், இந்த மாதிரி விதவிதமான மோட்டார்கள் பொருத்தப்பட்டிருக்கும். இதில் பயன்படுத்துகின்ற எரிபொருள் வந்து திட எரிபொருள்பாங்க, சாலிட் ஃபியூயல் அப்படிம்பாங்க. இதில் வந்து ஆன் போர்ட் கம்ப்யூட்டர்ஸ் இதுக்குள்ளே இருக்கும், ரேடார் சீக்கிங் அதெல்லாம் உள்ளே இருக்கும். இது தேடி பிடிச்சி சுய சிந்தனையோட வழியில் வந்து பாதைகளெல்லாம் மாற்றும், பாதைகளெல்லாம் மாற்றி அதுவே சூழ்ச்சி செய்து போய் எதிரி போர் விமானத்தை அடிக்கும். அதனால தான் இது வந்து தனிப்பட்ட ஒன்றாலும் இவ்வளோ அதிகமாக இருக்க ரேட்டுக்கான காரணம். சரி, இது ஏன் நடுங்கிட்டான் இவன் அப்படின்னா, இவன் வச்சிருக்கிற PL-15E வந்து 145 கிலோமீட்டர் அதிகபட்சமாக போய் தாக்கும். ஒன்று, சீனாவில் வந்து இன்னும் அது பிரம்மாண்டமாக இருக்குது, அதிகமாக வச்சுருக்காங்க. அவங்க இன்னும் அதை இவங்களுக்கு கொடுக்கல. ஒருவேளை சீனா கூட சண்டையெல்லாம் நினைச்சுன்னா இதை விட 2 மடங்கு தூரம் போகிற மிசைலை நம்ம பார்க்க வேண்டியிருக்கும். அவங்க அதெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இதை விட வேகமான போர் விமானங்கள் வச்சுட்டு இருக்காங்க. அதையும் நம்ம வந்து கருத்தில் கண்டிப்பாக வச்சுக்கணும். 145 கிலோமீட்டர் தூரம் போகக்கூடியது. இதோட அதிகபட்ச வேகம் வந்து 6170 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துக்கு. ஒரு மணி நேரத்துக்கு 6170 கிலோமீட்டர் மின்னல் வேகத்தை தாண்டி போகும் இந்த PL-15E. இதில் பொருத்தப்பட்டிருக்கிற வார்ஹெட் வெடிக்கும் பொருள் வந்து ஹைலி எக்ஸ்ப்ளோசிவ், மிக சரியாக தேர்ந்தெடுத்து மிக பயங்கர சேதத்தை கொடுக்கறத வச்சிருப்பாங்க. நிச்சயமா மோதிச்சுன்னா ஒரு போர் விமானம் தப்பிக்கவே முடியாது. இந்த வகை வெடிப்பொருளில் மிக வீரியமானது நம்ம அஸ்ட்ரால இருக்கிறது தான். நம்ம அஸ்ட்ரால வந்து highly explosive pre fragment missile அப்படிம்பாங்க, எக்ஸ்ப்ளோசிவ் அப்படிம்பாங்க. மிக வீரியமான வெடிபொருள் அஸ்ட்ரா. அஸ்ட்ரா செல்லக்கூடிய தூரம் வந்து இன்னைக்கு இருக்கிறது 110 கிலோமீட்டர் போகும். நம்ம 360 கிலோமீட்டர் தாண்டி இருக்கிற அஸ்ட்ராவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சீனாவில் இருக்கிற போர் விமானத்தின் மிசைல் 300 கிலோமீட்டர் தாண்டும். அதனால அஸ்ட்ரா போட்டியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ 110 கிலோமீட்டர் போகும். இதுதான் PL-15E. 145 kilometre தூரம் போகும், 6170 கிலோமீட்டர் வேகத்தில் போகும். வார்ஹெட்டை சுமந்து செல்லி தாக்கும். நவீனமானது தான். ஆனால் இந்த ரஃபாலில் பொருத்தப்பட்டிருக்கிற இந்த வகை ஏவுகணை வந்து மீட்டியோர் அப்படிம்பாங்க. இதை வந்து அவங்க வேகத்தையும் சொல்லலை, ரஃபால்ல இருந்து இதோட போகிற தூரத்தையும் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. ரஃபால் இப்போ வரைக்கும் சொல்லலை. ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிட்டாங்க, உலகத்தில் இருக்கிற அத்தனை ஏவுகணை விட இது வேகமானது, எந்த போர் விமானத்தையும் விடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது நோ எஸ்கேப் ஜோன். இந்த மிசைலை மீட்டியோரை வெளியிட்டா தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. வேகமானது, அதிக தூரம் செல்லக்கூடியது. இது 6 நாடுகள் சேர்ந்து செய்கிறாங்க இந்த இப்போ மீட்டியோரை. இது வந்து MBDAங்கிற ஒரு கம்பெனி செய்து, இது வந்து 6 நாடுகள்: England, Germany, France, Spain, Italy, Sweden. இது வந்து இவங்களுக்கெல்லாம் தொழில்நுட்பத்துக்கு பஞ்சம் இல்லாத நாட்கள். ஜெர்மனிலாம் வந்து ஜெர்மனி, பிரான்ஸ்லாம் வான் தாக்குதல புகழ் பெற்றவங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து செய்கிறது தான் மீட்டியோர். ஓகே, இது வந்து ரஃபாலிருந்து போகக்கூடிய இதற்கு எதிர்ப்பான ஏவுகணை. இந்த கண்ணுக்கு தெரியாத இலக்குகளை அழிக்கக்கூடிய BVRAM பிவிராம் ஏவுகணைகள் இன்றைய காலகட்டத்திலும் வருகின்ற காலகட்டத்திலும் மிக முக்கியமானவை. எதிரி கூட்டத்திற்கு பாகிஸ்தானுக்கு குலை நடுக்கம் கொடுக்கக்கூடியவை. அன்றைய காலகட்டத்தில் போர் விமானத்திலிருந்து குண்டு மட்டும் போட்டாங்க, அதுக்கப்புறம் ராக்கெட் அனுப்புனாங்க, அதுக்கப்புறம் பார்க்குற தூரத்தில் ஏவுகணை அனுப்புனாங்க. இன்னைக்கு அவன் பார்ப்பதற்கு முன்னால், அவன் ரேடார் பார்ப்பதற்கு முன்னால் அவன் அழிக்க நம்மால் முடியும். அதுதான் இங்கே நிரூபணமாயிருக்கு. அந்த PL-15E வெறும் 145 கிலோமீட்டர் போகும். ரஃபால் இருந்து 200 கிலோமீட்டர் தாண்டி போகும் அப்படிங்கிறாங்க மீட்டியோர் ஏவுகணை. அப்போ அவனுக்கு முன்னால் 55 கிலோமீட்டருக்கு முன்னால் இருந்து ஏவுகணை அனுப்ப முடியும். அவன் வந்து அவன் ரேடாரில் பார்த்து அவன் ஏவுகணை அனுப்பலான்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே 55 கிலோமீட்டர் முன்னாடியே ரஃபால் அனுப்பிடும், அவனை இல்லாமல் சிதைச்சிரும். அதனால தான் அவ்வளோ பீதி அவனுக்கு. அதை விட தரையில் இருக்கும் S-400 400 கிலோமீட்டருக்கு அனுப்பும். அதுவுமே அப்படிதான். அவனுக்கு அந்த S-400 பார்க்கவே முடியாது, உணரவே முடியாது. எங்கோ இருந்து வரும் ஏவுகணைகள் அந்த பாகிஸ்தான் விமானிகள் ஓட்டி வரும் போர் விமானத்தை தகர்க்கக்கூடியது. அதுதான் இங்கே நிரூபணமாயிருக்கு. இந்த ஏவுகணை ஏன் முழுசாக கிடைச்சதுன்னா, அவன் 145 கிலோமீட்டர் அனுப்பியிருக்கிறான். அது இலக்கை பிடிக்க முடியாமல், அதுக்கு இலக்கு கிடைக்காம, அது உள்ள இருக்க திட எரிபொருள் முடிஞ்சு மோட்டார் நின்று கீழே விழுந்திருக்கு. அதனால தான் எங்கேயுமே மோதாமல் பத்திரமா கீழே விழுந்திருக்கு. 3 கிடச்சிருக்கு நமக்கு, ஒன்று முழுசாவே கிடச்சிருக்கு. இதுதான் அவங்களுடைய கெப்பாசிட்டி காட்டுது. அவங்களுடைய போர் விமானங்கள், அவருடைய ஆயுதங்கள் இவ்வளோதான். அதுக்கு மேலானது இந்தியாவுடைய ஆயுதங்கள், ஏவுகணைகள்னு சொல்லி இதில் தெள்ள தெளிவாக காட்டும். அதே போல் இன்னொன்று, இந்த சண்டையில் நம்ம தான் உள்ளே போனோம், அவன் நம்மளை பார்த்து வரல. நம்ம தான் அவன் எல்லைக்குள்ளே பூந்து அவனை அடித்து நொறுக்கணும். இழப்புகளை சந்திக்கணும்னா நம்ம தான் சந்திக்கணும், அவன் சந்திக்க மாட்டான். ஏன்னா அவன் அவனோட இடத்துல இருக்கான், தற்காத்துக்கிட்டான், அவ்வளோதான். நம்ம தான் தாண்டி உள்ளே போனோம்.
உள்ளே போன எந்த போர் விமானமும் எந்த போர் விமானிக்கும் எதுவுமே ஆகாமல் பத்திரமா 100க்கு 100% சேர்ந்துட்டாங்க. அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை, அது தெளிவாக தெரியுது. ஏன்னா போர் விமானிகள் அவன் பிடிச்சி வச்சிருந்தா இன்னைக்கு மிகப்பெரிய டிமாண்ட், மிகப்பெரிய இது பண்ணியிருப்பான். அதே போல் ரஃபால் போர் விமானம் அங்கே விழுந்துச்சு அப்படின்னா இல்லவே இல்லை. அதாவது பாகிஸ்தான் பரப்பில் சண்டையில் எந்த ரஃபால் போர் விமானம் விழுகலை, 100க்கு 100% நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு ரஃபால் போர் விமானத்தில் உதிரி பாகங்கள் கிடைச்சிருந்துச்சு பாகிஸ்தான்னா அதை ரதம் செஞ்சு அந்த ரதத்தில் ஏற்றி பாகிஸ்தான் பூரா ஊர்வலம் கொண்டு போயிருப்பானுங்க. அவ்வளோ வெறி அவனுக்கு ரஃபால் மேலே. அதை வந்து அமெரிக்க கைகூலிகள் CNN, BBC போன்ற பத்திரிகைகள் அதை போட்டு போட்டு மகிழ்ந்து உலகம் பூரா எடுத்து காமிச்சிருப்பாங்க. CNN பத்திரிகைகள், டெலிவிஷன் அதை எடுத்து உலகம் பூரா அவனுக்கு பூரா போட்டு மகிழ்ந்திருப்பாங்க. ரஃபால் மேலே அவங்களுக்கு அவ்வளோ பொறாமை. அவர்கள் எல்லையில் எந்தவித ரஃபாலும் விழுகலங்க 100க்கு 100%. அதாவது சண்டையில் வந்து அடிபலம் 100க்கு 100% இதை சொல்ல முடியும். ஏற்கனவே பிரான்ஸ் மேலே அமெரிக்காவுக்கு ரொம்ப பொறாமை. முதல்ல அவங்க போயிங் மட்டும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பிரான்ஸ் தலைமையில் ஏர்பஸ் செஞ்சாங்க. இன்னைக்கு ஆர்டர் கொடுக்குறவங்கலாம் ஏர்பஸ் தான் முதல்ல போகிறாங்க. அவங்களால முடியலன்னு தான் போயிங் போகிறாங்க. அதே மிகப்பெரிய ஆத்திரம். அதே போல் ட்ரம்ப் வந்து போர் நிறுத்திட்டார் அப்படின்னு ட்ரம்ப் சொல்கிறதுக்கு முதல் காரணம், ட்ரம்ப் மனசு வந்து முதல் காரணம், இந்த போர் நீடிச்சிருந்துன்னா இந்த F-16 வந்து பாகிஸ்தான் அடி வாங்கிக்கும். பாகிஸ்தானில் 75 F-16 போர் விமானம் அங்கே இருக்குது, நம்மகிட்ட இல்லை. பாகிஸ்தானை வந்து முதல்ல வந்து அமெரிக்கா நட்பு நாடுகள்னு ஒரு பட்டியல் இருக்கும், அதில் வச்சுருந்தாங்க. இந்தியாவுக்கு அந்த இடம் முதல்ல கொடுக்கல. அந்த நட்பு நாடுகள் பட்டியலுக்கு மட்டுமே போர் விமானங்கள் F-16லாம் கொடுப்பாங்க அவங்க முதல்ல. அதில் ஒரு கண்டிஷன் இருக்குது. F-16ல அவங்க வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து சண்டை போடக்கூடாது, அதான் F-16ஐ கொண்டு வந்து தாக்குதல் நடத்தக்கூடாது, தற்காத்துக்கலாம். இந்திய போர் விமானங்கள் வேற ஏதாவது அங்கே போனால் F-16 மூலமாக தாக்கலாம். இதுதான் அமெரிக்கா கொடுத்த கண்டிஷன். 75 F-16 பாகிஸ்தானில் இருக்குது. இது நாள் வரைக்கும் ரஃபால் போர் விமானமும் F-16 போர் விமானம் நேருக்கு நேர் சண்டை போடும் வாய்ப்பு உலகத்தில் எங்கேயுமே அமையல. இரண்டு எதிரி நாடுகள் F-16 ரஃபாலும் வச்சு சண்டை போடல. இஸ்ரேலில் வந்து F-16 இருக்கு, எதிரிகள்ட்ட யார்ட்டையுமே ரஃபால் இல்லை. இங்கே மட்டும்தான் எதிர் எதிர் தரப்புல ஒரு தரப்பு F-16 வச்சிருக்கு, இன்னொரு தரப்பு ரஃபால் வச்சிருக்கு. இந்த சண்டை பெருசாக இருந்ததுன்னா நம்ம போய் அங்கே இருக்க 75 F-16ஐ அடித்து நொறுக்கியிருப்பாங்க இந்திய விமானப்படை. எந்த சந்தேகமும் இல்லை, ரஃபால் முன்னாடி F-16 நிற்கவே நிற்காது. அதோட ஆயுத பலத்தை விட பல மடங்கு பலம் வாய்ந்தது ரஃபால். அடித்து நொறுக்கி விழுக்காட்டி தள்ளியிருப்பாங்க. அப்போ வந்து இந்த F-16ஓட மதிப்பு உலகம் பூரா கீழே போயிருக்கும். அவங்க தான் F-16 செய்கிறாங்க. அவங்க மதிப்பு கீழே போய் F-16 வியாபாரமும் படுத்து உலகம் பூரா ரஃபாலுக்கு தான் முதல் உரிமை கொடுத்துருப்பாங்க. அதை தடுக்க தான் இந்த சண்டை பெருசாச்சுன்னா நிச்சயமா F-16 கதை கந்தலாயிருந்தா ட்ரம்ப் மனதில் இருந்த முதல், அமெரிக்கா மனதில் இருந்த முதல் காரியம் இதுதான். மித்ததெல்லாம் அதுக்கப்புறம் தான். அதனால தான் அவ்வளோ வம்படியாக பாகிஸ்தானுக்கு அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்து நீ சண்டை நிறுத்தத்தை ஒத்துக்கிட்டே ஆகணும்னு சொல்லி சண்டை நிறுத்தத்தை முதல் ஒத்துக்கிட்டது பாகிஸ்தான் தான். கெஞ்சி கேட்டு தான் ஒத்துக்கிட்டாங்க இந்தியாவில். இந்தியா அதுக்கப்புறம் தான் ஒத்துக்கிட்டாங்க. பாகிஸ்தான் விமானப்படையில் வந்து முக்கியமாக இருக்கும் போர் விமானங்கள், மற்ற விமானங்கள் அல்ல, ட்ரெயின் விமானம் அல்ல, போர் விமானங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா சீனாவுடைய J-10, இன்னைக்கு நம்ம பேசுனது வந்து 20 இருக்கு. சீனாவுடைய J-17, J-17 156 இருக்கு. அமெரிக்காவுடைய F-16 75 இருக்கு. நான் சொல்றதெல்லாம் ஆக்டிவாக இன்னைக்கு இருக்கு. அதுவும் பிரான்ஸோட மிரஜ் 3 58 இருக்கு. பிரான்ஸோட மிரஜ் 5 78 இருக்கு. சீனாவுடைய FL-7 அது 53 இருக்கு. மொத்தம் 440 போர் விமானங்களை அவங்க ஆக்டிவாக இன்னைக்கு வச்சுட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் அவங்களுடைய இது. சண்டைகள் வந்து எப்போ வேணாலும் நடக்கலாம். இந்த சண்டையை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. நாளைக்கு யார் எப்போ வேணால் சீனாவோட சின்ன மோதல்கள் ஆரம்பிக்கலாம். அதனால் வரும் நாட்களில் இந்திய அரசாங்கம் தேஜஸ் போர் விமானத்திற்கும் அதோட அடுத்த கட்டமான AMCA தேஜஸ்க்கும் ரஃபாலுக்குமே அதே போல் வான் எதிர்ப்பு சாதனங்கள் ஆகாஷ் இன்னும் முன்னேற்றுவதற்கும் S-400க்கு அடுத்து S-500க்கும் இதை போன்ற ஏவுகணைகள் கண்ணுக்கு தெரியாமல் போகக்கூடிய அஸ்ட்ரா வகை ஏவுகணைக்கும் முன்னுரிமை கொடுத்து அனைத்து ஆயுதத்துக்கும் முன்னுரிமை கொடுத்து மிக அதிக அளவில் செஞ்சு வைக்கணும். எப்போ வேணாலும் எந்தவித பிரச்சனைகளுமே வரலாம். இதுதான் அவன் அந்த பீதி அடைஞ்சு போர் விமானிகள் பீதி அடைஞ்சு அந்த விமானத்தை ஓட்டுறது. இன்னைக்கு நாளைக்கு சண்டை வந்தாலுமே பாகிஸ்தான் போர் விமானிகள் பீதியோட தான் ஓட்டிட்டு வரணும். ஏன்னா அவர்களுக்கு முன்னால் அவர்கள் வருவதற்கு 50 கிலோமீட்டர் முன்னால் 100 கிலோமீட்டர் முன்னால் இருந்து நம்ம அவங்களை தாக்கி அவங்களை வீழ்த்த முடியும். அதுதான் அந்த நடுங்கினது. இந்த போர் முடிஞ்சிருச்சா அப்படின்னா தற்காலிகமான ஓய்வுன்னு மட்டுமே சொல்ல முடியும். ஏன்னா நம்ம தண்ணியை நிப்பாட்டி வச்சிருக்கோம், அது தொடருது. ஒரு தண்ணியை வந்து நிப்பாட்டவே கூடாது. நிப்பாட்டினா அது போருக்கான அழைப்பு, அவர்கள் சண்டைக்கு வரலாம். உலகம் பூரா இதுதான் நடந்திருக்கு. ஒரு தண்ணியை நிப்பாட்டக்கூடாது. இன்னைக்கு எல்லாம் சொல்றீங்க ஜி வந்து டேமை திறக்கிறாரு, திரும்ப திறந்து விடுறாருன்னா டேம் நிறைஞ்சிருச்சுன்னா திறந்தான் விடுவாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. இனிதான் வந்து புதிய புதிய டேம் நம்ம கட்டணும். மின்சாரம் தயாரிக்கும் அணைக்கட்டுகளை தட்டி இது கட்டி அந்த தண்ணியை வந்து எப்பேற்பட்ட மழை வந்தாலும் சேர்த்து வைக்கிற மாதிரி இனிதான் செய்யணும். அதுக்கெல்லாம் வருஷமாகும். கால்வாய்கள்லாம் கட்டணும், அதுக்கெல்லாம் வருஷமாகும். நம்ம என்ன சொல்றோம்னா ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க மாட்டோம். பயங்கரவாதம் பண்ணும் நாடுக்கு, பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கும் நாடுகளுக்கு ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டோம்னு உறுதியோடு இருக்கோம். அதை படிப்படியாக செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு பெரிய மழை வந்து டேமெல்லாம் ஆழப்படுத்தி வச்சிருக்கோம். அந்த கழிவுகள்லாம் எடுத்து இன்னும் தண்ணியை சேர்த்துற மாதிரிலாம் வச்சிருக்கோம். டேம் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா திறந்து தான் விடணும். இன்னைக்கு இது ஒன்றும் வந்து ஜி திறந்து விட்டாலும் லூஸ் இந்த மாதிரி பேசவே கூடாது.
டேம் ஃபுல்லானா இன்னைக்கு திறப்போம், வரும் காலகட்டத்தில் அதுவுமே இருக்காது. இன்னும் அதிகமாக டேம் கட்டும்போது அங்கே இருக்க எல்லா தண்ணியுமே நம்ம சேர்த்து சேர்த்து வைப்போம். ஆனால் இப்படி டேம் கட்டுவது, தண்ணியை நிப்பாட்டுவது போருக்கு நிச்சயம் வழிவகுக்கும். இது ஒரு பேச்சுவார்த்தை மூலமாக தீர்த்துக்கிட்டு தண்ணி திறந்து விடுற பழைய மாதிரி இருந்ததுன்னா போர் வரவே வராது. ஆனால் தண்ணியை பிடிச்சு வச்சோம், அங்கே வந்து சொட்டு தண்ணியும் போல பஞ்சம்னா அந்த மக்கள், அந்த ஏற்கனவே அவங்க பயங்கரமான மக்கள் தான் மிக போராடுவாங்க. அந்த டேமுக்கு தகர்க்க முயற்சிப்பாங்க, அந்த இராணுவம் தகர்க்க முயற்சி பண்ணும். அப்படிலாம் வரும்போது முழு அளவிலான போராக மாறும். அதனால் வந்து டேமை வந்து நிச்சயமாக தண்ணியை கொடுக்க மாட்டோம்னு உறுதியோடு இருந்தோம்னா ஆயுதங்களை இன்னும் சேர்த்து வைக்கணும். நன்றிகள்.